இப்போது அந்த மாதிரி ஒரு ஜீவர்கள் அஞ்ஞானத்திலே உறக்க நிலையில் இருப்பது நல்லா இல்லை, அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்க வெளிச்சத்துக்கு வரணும் என்று ஒரு கடவுள் நினைக்கிறான் அப்படின்னா அது எதை காட்டுது? அவனுடைய குணம் எதை காட்டுகிறது? இரக்கத்தை காட்டுகிறது. இப்போ வியாசர் வந்து 18 புராணங்களையும் சாராம்சம் பண்ணி அவர் சொல்லும்போது எதெல்லாம் பிறருக்கு இரக்கத்தின் பேரில் செய்தியோ அதெல்லாம் புண்ணியம், எதெல்லாம் கொடுமையின் பேரில் செய்தியோ அதெல்லாம் பாவம் அப்படின்னு சம்மரைஸ் பண்ணார். ஏன்? சாஸ்திரங்களை எழுதிய பரமாத்மா அவனுக்கே அந்த கருணை உண்டு. கருணை உள்ளவர்களுக்கு, இறக்கப்படுகிறவர்களுக்கு சொர்க்கத்தை பரிசா தர்றான் அப்படின்னா அவனுக்கு இரக்கம் பிடிக்குதுன்னு தானே அர்த்தம். எவன் ஒருவன் செஸ் நல்லா விளையாடுறானோ அவனுக்கு நான் 10,000 ரூபா பரிசு தரேன்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா அவனுக்கே செஸ் கேம் பிடிக்குதுன்னு தானே அர்த்தம். அதனால் எவன் இரக்கமாக இருக்கிறானோ அவனுக்கு சொர்க்கம் தர்றேன், எவன் கொடுமையாக இருக்கிறானோ அவனுக்கு நரகம் தரேன்னு ஒரு தெய்வம் சொல்லுதுன்னா அந்த தெய்வத்துக்கு இரக்கம் பிடிக்குது, அந்த தெய்வம் இரக்கமுள்ள தெய்வமாக இருக்கிறது. அதுதானே தாத்பரியம்.